அன்பிற்குள்ளே இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் ஸ்ரீ தர்பாரேஸ்வரர் போகமாத்த பூனாமையால் சமேத ஆலயத்தோட ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொளி போட்டிருந்தேன். நளன் தமயந்தி சனி தோஷத்தில் அது விலகி அது எந்த இடம்னா இங்கே வந்து இப்போ பார்க்குறது நம்ம பார்க்குறது நலன் குளம். அவரோட பேரை வச்சு தான் நலன் குளம்னு பேர் வச்சது. இதில் வந்து குளித்து இதுலேருந்து எழுந்திரிக்கும் பொழுது தான் சனி தோஷம் விலகினதாக முன்னோர்கள் வழிபாட்டில் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து நலன் தீர்த்த குளம். நலன் தீர்த்தத்துக்கும் உள்ளது. நீங்கள் பார்க்குறது விநாயகர் ஆலயம் அங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் இதேமாரி போட்டு போயிடுவாங்க. ட்ரெஸ்ஸை விட்டு போகிறதா சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் ட்ரெஸ்ஸை விட்டுட்டு போயிடுவாங்க. அது ஒரு சட்டை துணி ஏதாவது ஒன்று. இதில் வந்து காலைல குளிச்சுட்டு எண்ணெய் வச்சு குளிக்கிறது உண்டு. சனிக்கிழமை காலையில் தினசரி குளிப்பாங்க. இருந்தாலும் சனிக்கிழமை காலைல குளிக்கிறது வந்து குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போவாங்க. வெளியூரில் வந்த பக்தர்கள் எல்லாமே. இப்போ நம்ம இப்போ வந்து இப்போ உங்களுக்கு வந்து இதுதான் நலன் தீர்த்த குளம். இதுதான் வந்து இங்கே வந்து 3 தீர்த்தம் இருக்குது. இன்னொரு தீர்த்தம் இருக்குது, அது தெரியல. பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அடுத்தது நலன் தீர்த்தம். சனி தோஷத்துக்கு விலகத்துக்காக இது போட்டிருக்காங்க. இதை நம்ம தற்சமயத்துக்கு இதை வந்து நம்ம வந்து தலையில் நான் தண்ணி தெளிச்சுக்கிறேன். இப்போ மாலை நேரங்களால் காலையில் பனி அதிகமாக பெய்யுது. மாலை நேரங்களால் இவர் வந்து சனி பகவானே அப்படின்னு சொல்லிட்டு தலையில் தெளிச்சிட்டு நம்ம வெளியூர்லேருந்து வரவங்களாம் வந்து இதில் வந்து குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு நேராக அங்கே உள்ள நலந்தீர்த்த விநாயகர்கிட்ட போய் பிள்ளையார் இதை பாருங்கள். அந்த பிள்ளையார்கிட்ட போய் தேங்காய் வாங்கி சூடத்தை காமிச்சு உடச்சிட்டு தான் திருக்கோயிலுக்கு போகணுங்கிறது ஐதீகம். இங்கே வந்து ஒவ்வொரு விஷயமும் தினசரி காலையில் இது மாதிரி தான் இருக்கும். எண்ணெய் வச்சு குளிக்கிறவங்க குளிக்கலாம். இது சனி தோஷம் விலகலை. இதில் தான் வந்து அவர் வந்து நலந்த வந்து சனீஸ்வரன் இது கொடுக்கும்போது இங்கே வந்துட்டு என்ன உன்னோட பிடியிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் வந்து தப்பிக்கிறவங்களுக்கு இங்கே வந்து அதை மட்டும் அருளை கொடு, என்ன மாதிரி எல்லாரையும் கஷ்டப்படுத்தாத, நான் பட்ட கஷ்டம் வந்து மற்றவங்க படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து நான் சகிச்சுக்கிட்டேன். ஆனால் வந்து மற்றவங்கள வந்து இந்த உன்னை நாடி வர இந்த திருநள்ளாறு ஸ்தலத்தில் வரவங்களுக்கு வந்து அந்த துன்பங்களை அதிகம் கொடுக்காம என்ன மாதிரி பட்ட கஷ்டம் படாமல் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சனீஸ்வரன்ட்ட நலன் வந்து வரம் வாங்கினதா ஐதீகம். இதுதான் இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு போனோன்னா சனி துன்பங்கள்லேருந்து விடுபடலாம். அது சனீஸ்வர பகவானோட பவர் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் இதுலேருந்து விலகிறது கொஞ்சம் குறையும். பாவங்கள் துன்பங்கள் ஓரளவு குறைக்கிறதுக்கு இதுதான். அது இப்போ நம்ம கிட்டக்க பார்க்கலாங்க. நான் முன்னாடி போய் காமிக்கிறேன். இதுதான் நளன் தமயந்தியோட முன்னாடி அதோட சிலை. அதை நம்ம பார்க்குறோம். பார்க்குற போய் காமிக்கிறேன். அது 15 வீடியோவில் போடுறேன். அது முன்னாடி போகணும். இப்போதைக்கு நான் வந்து கோயிலோட சைடு பார்வையில் இருக்கிறதுனால அது முன்பக்கம் போய் அதை காமிக்கிறேன். அது பாருங்கள், இதில் வந்து சுற்றி கேட்டு போட்டு எல்லாமே போட்டு பெண்கள் குளியலறை, ஆண்கள் குளியல் எல்லாமே எல்லா வசதிகளும் இருக்குது. சனிக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா திருநள்ளாறு ஒரு பிரசித்தி பெற்ற ஸ்தலம். நிறையா பேர் ஒவ்வொரு கோயிலுக்கு சொல்கிறாங்க, திருப்பதி போவாங்க. துன்பங்கள் குறையிறதுக்கும் சனீஸ்வர பகவானோட ஆதிக்கத்தோட ஏழரை சனி நடக்கிறவங்க, அஷ்டம சனி நடக்கிறவங்க, இப்படி எல்லாருமே வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போனால் துன்பங்களை குறைச்சிக்கலாம். அதுக்காக அவர் வந்து அந்த கதையாக சொன்ன எல்லாருக்கும் வாழ்க்கைன்னா என்னன்னு கற்றுக் கொடுக்குறவர் வந்து சனீஸ்வர பகவான் தான். அதை அந்த வாழ்க்கையை அவங்க கற்றுக்கிட்டா அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய துன்பங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் இன்பமாக மாறிடும். அதுதான் வந்து சனீஸ்வரனோட ஐதீகம். காணொளி வந்து இதோட நிறைவு பண்ணிட்டு அடுத்தது நம்ம மெயினாக வந்து இதுக்கு போவோம். இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. காணொளி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயில் உள்ளார மூலவரை வந்து வீடியோ எடுக்கக்கூடாது தான், இதை மட்டும்தான் எடுத்து போடலாம். நன்றி, வணக்கம். உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.